அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹன்பலி போன்ற மதுஹபுகளை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய கொள்கைகள் என்ன என்று தெரிந்து அவற்றை நாம் உறுதியோடு பின்பற்றுவது என்பது மார்க்கத்தினுடைய ஷரீஅத்தினுடைய ஒரு தலையாய விதி என்பதையும் கடந்த வாரத்திலிருந்தே தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். இந்த நான்கு மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களிலிருந்து மற்றவர்கள் எப்படியெல்லாம் வேறுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பது குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். இஸ்லாமிய சமூகம் 73 பிரிவுகளாக பிளவுறும் என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கையில் ஒன்று. அந்த 72 கூட்டத்தினரும் எப்படி எந்தெந்த வகையிலெல்லாம் பிளவுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதற்கெல்லாம் மூல காரணமாக எது இருக்கிறது என்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இரண்டாவது அத்தியாயம் அல் பக்கராவில் 34வது வசனமாக சுட்டி காட்டுகின்றான். வ இது குல்லா லில் மலாயிகத்திஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வ கான மினல் காஃபிரின். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். மலக்குமார்களுக்கு, வானவர்களுக்கு நாம் கட்டளையிடுகிறோம், வானவர்களை நீங்கள் ஆதமுக்கு சிரம்பணியுங்கள், அவருக்கு மரியாதை செலுத்துங்கள் என்று நாம் கட்டளையிட்டோம். எல்லா மலக்குமார்களும் வானவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம்பணிந்து மரியாதை செலுத்தினார்கள். ஆனால் இப்லீஸ் என்று சொல்லக்கூடியவன் கர்வம் கொண்டு பொறாமை கொண்டு அவன் மறுத்து விட்டான். அப்படி அவன் மறுத்த காரணத்தினால் அவன் இறைவனுக்கு மாறு செய்தவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்பதாக அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது ஒரு நம்முடைய அகீதாவை, நம்முடைய கொள்கையை மிக தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு வசனமாகும். முதலில் இந்த இப்லீஸ் என்பவன் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த செய்தியை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள்.
மனித இனத்திற்கு, மனித வர்க்கத்திற்கு எப்படி இறைத்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இருந்திருக்கிறார்களோ, ஆதி பிதாவாக முதல் தந்தையாக அவர்கள் இருந்திருக்கிறார்களோ, அதுபோல ஜின் இனத்திற்கே இந்த இப்லீஸ் என்பவன் தந்தையாக மூலபிதாவாக அவன் இருந்திருக்கிறான் என்பதாக இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய நூலில் பதிவு செய்கிறார்கள். அவன் அவனுடைய காலகட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்வதற்கு மறுப்பதற்கு முன்பதாக அல்லாஹுவை மிகவும் தீவிரமாக அவன் வணங்கிக் கொண்டிருந்தவன் என்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது அவனுடைய வரலாறு பற்றி தெரிகின்ற பொழுது. இங்கு விஷயம், மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்து விட்டார்கள் என்றால் ஷைத்தான் கேட்கக்கூடிய கேள்வி அது சரிதான். என் இறைவா, உனக்கு நான் எவ்வளவு வேண்டுமானாலும் உனக்கு சஜிதா செய்கிறேன், உன்னை நான் வணங்குகிறேன், ஆனால் உன்னால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பிற்கு நான் எப்படி சஜிதா செய்வது என்கின்ற கேள்வியை அவன் முன்வைக்கிறான். அவனுடைய பார்வையிலிருந்து ஒரு அறிவு ரீதியாக பார்க்கின்ற பொழுது அது சரியான கேள்வியாக இருக்கின்றது. இப்படித்தான் எந்த ஒரு காரியத்தை இறை விசுவாசிகள் செய்தாலும் கூட, இந்த காரியத்தை செய்தால் நீ ஷிர்கு செய்து விடுகிறாய், தர்காவிற்கு சென்றால் நீ ஷிர்கு செய்து விடுகிறாய், இன்ன காரியத்தை செய்தால் நீ ஷிர்கு, எந்த விஷயத்தை செய்தாலும் நீ ஷிர்கு இணை வைப்பில் நுழைந்து விட்டாய் என்பதாக குற்றம் சாட்டுகின்ற பொழுது, ஒரு இறை விசுவாசியினுடைய ஈமானை குலைக்கின்ற பொழுது, அவருடைய மனநிலையை குலைக்கின்ற பொழுது, அவருடைய ஈமானுக்கு உண்டான ஒரு வேட்டை அவர்கள் அங்கு வைக்கிறார்கள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப ஒரு மக்கள் மனதில் அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்ற பொழுது மக்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை அவர்கள் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஷைத்தான் இதைத்தான் கேட்டான், நான் எப்படி சஜிதா செய்வது, உனக்கு நான் எவ்வளவு வேண்டுமானாலும் சஜிதா செய்கிறேன், மண்ணால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு நான் எப்படி சஜிதா செய்வது என்பதாக அவன் இப்லீஸ் கேட்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு எந்த விதத்திலும் பதில் சொல்லவில்லை. அவன் சொன்னதெல்லாம், இந்த சொர்க்கத்தை விட்டு நீ வெளியேறிவிடு, இவ்வளவுதான், நீ இங்கு இருப்பதற்கு தகுதியற்றவன், நீ இங்கிருந்து வெளியேறிவிடு என்கிறதை மட்டும்தான் அவன் சொன்னான். இப்லீஸ் செய்ததற்காக கேட்டதற்காக எந்த விதமான பதிலையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்கும் சுட்டிக்காட்டவே இல்லை என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இவன் கேட்டதற்குண்டான நோக்கம் கர்வம் கொண்டிருக்கிறான். அவன் தன்னைத்தானே பெருமையாளனாக நினைத்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஜின் என்கின்ற இனம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் முன்பதாகவே வானவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது மனிதரை விடவும் படைப்பினால் முற்படுத்தப்பட்டவர்கள், படைப்பினால் முந்தியவர்கள் இந்த ஜின்கள். ஆகவே அவன் கேட்கிறான். அந்த கர்வம், அந்த பெருமை, அந்த பொறாமை அவனுக்கு இருந்தது. ஆனால் மலக்குமார்கள் யாவரும் இறைவன் சொன்னதற்காக அவர்கள் சஜிதா செய்கிறார்கள். நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது, கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்திருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய தாத்பரிய நோக்கம் என்ன? அல்லாஹ் சொல்லிவிட்டான், நாம் செய்கிறோம், இவ்வளவுதான், முடிந்து விட்டது, வேறு எந்த விஷயமும் அல்ல. அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதை உடனடியாக கேட்க வேண்டும் என்கின்ற கீழ்ப்படிதலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை செய்ய தூண்டியிருக்கிறது, அவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அங்கு கொடுத்திருக்கிறது என்பதை கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு கீழாக விளக்குரை எழுதுகிறார்கள். இந்த வகையில் அல்லாஹ் சொல்லிவிட்டான், உடனே நாம் செய்துவிட வேண்டும். ஆகவே அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்திருக்கிறார்கள். இந்த வகையில் அல்லாஹுவினுடைய கட்டளையை மலக்குமார்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மற்றொரு இடத்தில் சுட்டிக்காட்டுகின்றான். 22வது அத்தியாயம் அல் ஹஜ்ஜில் 32வது வசனத்தில் சுட்டிக்காட்டுகிறான். எவரெல்லாம் இறைவனுடைய கட்டளைகளை, இறைவனுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ அது அவருடைய உள்ளத்தினுடைய ஈமானுக்கு, இறைவனை உணர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக அது அமைந்து விடுகிறது என்பதாக அந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். அதுவெல்லாம் அந்த வகையில் எல்லாம் எதுவெல்லாம் இறைவனுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றோமோ அதுவெல்லாம் நம்முடைய ஈமானுடைய உறுதியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, ஈமானுடைய வலிமையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையில் ஒன்றுதான் ஹஜ்ரே அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லை முத்தமிடுவது. எந்த ஒரு அறிவுடையவராவது இப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியுமா? கல்லை நீ முத்தமிடுகிறாய், ஆகவே நீ ஷிர்கு செய்து விட்டாய் என்பதாக. அந்த வகையை சார்ந்ததுதான் மக்காமு இப்ராஹிம். ஹஜ் உம்ராக்கு செல்லக்கூடியவர்கள் மக்காமு இப்ராஹிம் என்கின்ற இடத்தில் நின்று 2 ரக்காத்து தொழுவதாக நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா 2வது அத்தியாயம் அல் பக்ராவில் 125வது வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா உத்தரவிடுகிறான் என்றால் அது ஒரு கல்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம், அந்த இடத்தில் நின்று அவர்கள் காபாவை கட்டியிருக்கிறார்கள் என்பதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. வேறு ஒரு அறிவிப்பில் அவர்கள் அந்த இடத்தில் மீது நின்று குளிப்பார்கள் என்பதாகவும் ஒரு அறிவிப்பில் காணப்படுகின்றது. அந்த இடத்தை அவர்கள் நின்ற அந்த கல்லை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருள் புரிந்ததாக ஆக்கியிருக்கிறான். ஆகவே அந்த இடத்தில் நின்று தொழுகின்ற பொழுது நீ கல்லை வணங்குகிறாய், ஷிர்கு செய்து விட்டாய், யாராவது எந்த ஒரு அறிவுடையவர்கள் யாராவது கேள்வி எழுப்பினால் அந்த மனிதருடைய ஈமான் குறையுடையதாக, கேள்வி எழுப்பவருடைய ஈமான் குறையுடையதாக ஆகிவிடுகின்றது. காரணம், இது இறைவனுடைய கட்டளை, நீ இதை செய். ஆதமுக்கு சஜிதா செய்ய வேண்டுமா? சஜிதா செய். இறைவனுடைய கட்டளைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் நீ கண்ணியம் செய்ய வேண்டுமா? கண்ணியம் செய். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தை நீ தொழுமிடமாக ஆக்கிக்கொள் என்று கூறுகிறானாக, அதை செய். இது எப்படி வருகிற இந்த வசனம் இறங்கியதற்கே ஒரு வித்தியாசமான அறிவிப்பு ஒன்று உண்டு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் நிற்பார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி எழுப்புவார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இப்ராஹிம் இது எந்த இடம் என்று கேட்கின்ற பொழுது இதுதான் மக்காம இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அப்படி என்றால் அவ்வளவு சிறப்பு மிக்க நம்முடைய தந்தையாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தில் நாம் தொழுதால் நன்றாக இருக்குமே என்கின்ற தன்னுடைய கோரிக்கையை, தன்னுடைய ஆசையை, வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உடனடியாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தை இறக்கிறான். வத்தஹிது மின் மக்காமி இப்ராஹிம் முஸல்லா, இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வசனத்தையே இறக்கக்கூடிய அளவிற்கு அந்த இடத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருள் புரிந்ததாக ஆக்கியிருக்கிறான். அந்த இடத்தில் நின்று நாம் கேள்வி எழுப்ப முடியாது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம், அந்த இடத்தில் தொழுதால் அந்த கல்லையே வணங்குவதற்கு சமம் என்பதாக யாரும் கேள்வி எழுப்ப முடியாது. காரணம், அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான் நமக்கு. அல்லாஹ்வினுடைய கட்டளை செயல்படுத்துவதுதான் உண்மையான தௌஹீது. அவன் இந்தந்த நேரங்களில் தொழு என்று சொன்னான் என்றால் அந்தந்த நேரங்களில் தொழ வேண்டும். இந்தந்த நேரங்களில் இன்னென்ன காரியங்களை செய்யுங்கள் என்று சொன்னான் என்றால் அதை நாம் செய்ய வேண்டும். இந்தந்த உணவு வகைகளை நீங்கள் உண்ணுங்கள் என்றால் அந்தந்த உணவு வகைகளை நாம் உண்ண வேண்டும். அதை மறுத்து கேள்வி எழுப்புகின்ற பொழுது இஸ்லாத்திலிருந்து வெளியே வருகிறவர்களாக, இறைவனுக்கு மாறு செய்தவர்களாக நாம் அந்த இடத்தில் ஆகிவிடுகிறோம்.
ஷைத்தான் செய்ததை போல. வகான மினல் காஃபிரீன், அவன் பெருமை கொண்டவனாக, கர்வம் கொண்டவனாக, தன்னுடைய படைப்பின் மீது நாம் படைப்பில் முந்தியவர்கள் என்கின்ற கர்வத்தில் அவன் அந்த கேள்வியை எழுப்புகிறான். இப்பொழுது கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் யார்? நீ எந்த காரியத்தை செய்தாலும் சிறுக்கு செய்து விட்டாய் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய அறிவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார்கள். அறிவினால் அவர்கள் கர்வம் கொண்டு விட்டார்கள். ஆகவே வகான மினல் காஃபிரீன், அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். ஆகவே இந்த வகையை சார்ந்தவைகள்தான் பெரியவர்களுக்கு கண்ணியம் செய்தல் என்பது. ஆகவே ஒன்றை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த 72 கூட்டத்தினரும் ஏதேனும் ஒரு வகையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சன ரீதியாக தொடர்ந்து அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையிலேயே இவர்கள் யாவரும் நரகத்திற்கு உரியவர்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பொதுவாக மார்க்கம் என்பது அறிவினால் பதில் சொல்வது அல்ல, குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் நமக்கு நிரூபிக்கப்பட்டது. எதுவெல்லாம் குர்ஆனின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் நமக்கு நிரூபிக்கப்படுகிறதோ அதுவெல்லாம் இறைவனுடைய கட்டளைகளை கண்ணியம் செய்தல் என்கின்றதுக்குள்ளாக வந்துவிடுகிறது. எதுவெல்லாம் இறைவனுடைய கட்டளையை கண்ணியம் செய்ததாக ஆகிவிடுகின்றதோ அதுவெல்லாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதாக ஆகிவிடுகின்றது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கான கொள்கைகள் என்ன என்பவைகளை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கொள்கைகளை நாம் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அந்த கொள்கைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதன் மூலமாக நாம் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கும் மறு உலகத்திற்கான ஒரு சேமிப்பாகவும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு உண்டான ஒரு வழிகாட்டுதலாகவும் அது ஆகிவிடும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கக்கூடிய நல்ல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் நம்முடைய ஈமானில் உறுதியாகவும் ஷரீஅத்தில் உறுதியாகவும் இருந்து செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.